வணக்கம் மக்களே, எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? நான் கும்பிடுற ஐயா வைகுண்டர் அருளால் எல்லா குழந்தைகளும் டுவெல்த்து படிக்கிறவங்க, டென்த்து படிக்கிறவங்க, இன்று பிறந்த நாள் காண்றவங்க எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று ஐயாவை வேண்டி வணங்கி கேட்குறேன். இந்த வெள்ளரியில் வந்து நிறைய பூக்கள் பூக்குது, பிஞ்சு வர மாட்டேங்குது பாருங்க. எவ்வளோ படர்ந்து நிற்கி நிறைய பூக்கள் நிறைய பூக்கள் வருது. ஆனால் பூக்கள் அந்த பிஞ்சு வரல பார்த்துடுங்க. பார்த்தீங்களா? இதுபோல் இந்த பக்கமும் இவ்வளோ பெருசாக அப்படி படர்ந்து வந்துருக்கு, நிறைய பூக்கள் வந்துருக்கு. ஆனால் பிஞ்சு வரல. நான் என்னென்னா உரம் கம்மியாக இருக்குமோ தண்ணி கம்மியாக இருக்குமோன்னு தண்ணி கொடுத்தாச்சு. டெய்லி ரெண்டு நேரம் தண்ணி ஊற்றேன். இன்றைக்கி சாணாங்கி உரம் கொடுத்தேன். பதினஞ்சு ப ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் சாணாங்கி உரம் கொடுத்தேன். பாருங்கள், இதுவும் நல்லா படர்ந்து வளர்ந்துருக்கு. இதுலேயும் பூக்கள் வச்சாச்சு, இன்னும் பிஞ்சு வைக்கலை பார்த்துடுங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் நல்லா படர்ந்து வளர்ந்து நிற்கி அதுலேயும் பாருங்கள் பூக்கள் வந்திருக்கு, பிஞ்சு வரலை. எதனாலேன்னு தெரியல பாருங்கள். இன்னைக்கு நேற்றைக்கு வேப்பம் இலை போட்டு கொடுத்தேன், இன்னைக்கு சாணாங்கி உரம் கொடுத்துருக்கேன். இது எதனாலேன்னு கமெண்டில் சொல்லுங்கள் சிஸ்டர், தெரிஞ்சவங்க. இது எதனால் பூக்கள் வந்துட்டு பிஞ்சு வரலன்னு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.